அதிசயம் டிவி நேயர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு ஒரு நற்செய்தி, உங்கள் பகுதிக்கு நாங்கள் வருகிறோம். இதுவரைக்கும் நீங்கள் எங்களை டிவியில் பார்த்துட்டு இருந்தீங்க, நாங்கள் இது வரைக்கும் உங்களை பார்த்ததே கிடையாது. ஆனால் உங்களை பார்க்கும்படியாக நமக்காக ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற மக்களாகிய உங்களை பார்க்கும்படியாக உங்கள் மத்தியிலே நாங்கள் வருகிறோம். எனவே அந்த நாளை நீங்கள் முன் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக வாருங்கள், நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம். இது மாதம் மாதம் நாங்கள் எங்களால் வர முடியாது, வருடத்துக்கு ஒரு முறை வருவதற்கு நாங்கள் பிரயாசப்படுகிறோம். எனவே இது இந்த ஆண்டில் நடக்கிற ஒரே கூட்டமாக தான் இருக்கும். அது மாத்திரமல்ல, நானும் என்னுடைய மனைவி, என்னுடைய மகள் மற்றும் ஊழியத்தில் இருக்கிற அனைவரும் குடும்பமாக உங்களை சந்திக்க வருகிறோம். இதுதான் நாங்கள் குடும்பமாக நடத்துகிற முதல் அதிசயம் டிவி மீட்டிங், அதுவும் உங்களுடைய ஊரில் நாகர்கோயிலில். எனவே நீங்கள் எல்லாரும் அந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக நம்ம சந்திப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எங்கன்னு கேட்குறீங்களா? அதை குறித்து இப்போ சொல்கிறேன். ஈடன் ஹால், கேசரி ஸ்ட்ரீட்டில் இருக்கிற ஈடன் ஹால், கேபி ரோடு மற்றும் வாட்டர் டேங்க் ரோடு ரெண்டையும் கனெக்ட் பண்ணுற அந்த இடத்துல தான் இருக்குது. இப்போ உங்கள் எல்லாருக்கும் நன்றாக தெரிந்திருக்கும். அந்த இடத்துல ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி காலை 10 மணிக்கு நம்முடைய உபவாச கூட்டம் நடக்கும். எனவே நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வாங்க. நீங்கள் மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிந்த அனைவரையும் அந்த கூட்டத்துக்கு அழைத்து வரும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க இந்த விளம்பரத்தை, அந்த சுற்று வட்டாரத்தில் வசிக்கிற அனைவருக்கும் நீங்கள் அனுப்பி வைங்க. நாகர்கோயில் மட்டுமல்ல, மார்த்தாண்டம், இந்த பக்கம் வள்ளியூர், காவல் கிணறு, பனகுடி மற்றும் இன்னும் அநேக ஊர்கள் சுற்றிலும் இருக்குது. அனைத்து மக்களும் நீங்கள் வரும்படியாக உங்களை அன்போடு நாங்கள் குடும்பமாக கேட்டுக்கொள்கிறோம். கண்டிப்பாக வாங்க, நம்ம அன்றைக்கு உங்களை சந்திப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், ஆசீர்வதிப்பாராக.